ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன தம்பி இப்போ லைட்லாம் நல்லா எரியுதா? நீங்கள் அடித்ததை பார்த்தா ஏதோ வந்து கேட்ச் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரிலாம் வந்து தெரியுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வெளிப்படையாகவே பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து வீரரை வந்து வச்சு செஞ்சுருக்காரு நம்ம gavaskar அப்படின்னு தான் வந்து சொல்லணுங்க. ஏன்னா வந்து இங்கிலாந்து அணி வந்து இப்போ வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா 8 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. ஏதோ வந்து ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி டீம் கிட்ட தோத்தாங்கன்னா ஓகே, ஆப்கானிஸ்தான் கிட்டலாம் வந்து தோக்குற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதுலேயும் வந்து இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஓடிஐ cricket வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு 10 கடைசியாக ஆடின ஒரு 10 ஓடிஐ மேட்ச்சில் 9 மேட்ச்சில் வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. ரீசெண்டாக இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் வந்த இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா 3 ஒரு நாள் போட்டி தொடரில் வந்து ஆடினாங்க. அதில் அந்த 3 போட்டிகள் கொண்ட தொடரில் வந்து படுதோல்வியை சந்தித்து ஒயிட் வாஷ் வந்து ஆனாங்க. இப்போ இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்து வார்த்தையை விட்டாங்க. ஒருத்தர் வந்து ஹாரி ப்ரூக்கு, இன்னொருத்தர் வந்து பென் டக்கெட்டு. இப்போ ஹாரி ப்ரூக் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்திய அணிக்கு எதிராக வந்து T20 தொடரில் வந்து ஆடினாங்க. அதில் வந்து டெல்லியில் நடந்த போட்டி, அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி ஓவரில் வந்து ஹாரி ப்ரூக் வந்து போல்ட் ஆயிருப்பார். அப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, இவர் சரியாக ஆடாமல் இங்கே புகை மூட்டமாக வந்து இருக்குது, அதனால் பாலை என்னால் வந்து பார்க்க முடியல, அதனால தான் நான் வந்து அவுட் ஆனேன் அப்படிங்கிற மாதிரி சாக்கு சொன்னார். அதுக்கப்புறம் திரும்ப சென்னையில் ஒரு மேட்ச் நடந்துச்சு. அதில் கிளைமேட்லாம் நல்லா இருந்துச்சு, புகை மூட்டம் கிடையாது, தெளிவாக இருந்துச்சு. அப்பையும் வருண் சக்கரவர்த்தி ஓவரில் தான் வந்து போல்ட் ஆனார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாயே வந்து திறக்கலை. அப்போ வந்து நிறைய பேர் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்புனாங்க. அப்போ இதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பென் டக்கெட்டும் வந்து சும்மா இல்லாமல் நாங்கள் வந்து ஒயிட் வாஷ் ஆனால் கூட அது வந்து எங்களுக்கு வந்து பிரச்சனையே வந்து கிடையாது. ஏன்னா வந்து இந்திய அணியை நாங்கள் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஃபைனலில் எதிர்கொண்டோம் அப்படின்னா நாங்கள் ஈஸியாக வந்து இந்தியா வந்து தோற்கடிச்சிருவோம். எங்கள் கிட்ட இருக்க எல்லா பிளேயர்ஸும் அந்த சாம்பியன் ட்ராஃபியில் வந்து ஃபார்முக்கு வந்துடுவாங்க. நாங்கள் வந்து இந்த ஓடிஐ தொடரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு வார்ம் அப் கேம் மாதிரி தான் நாங்கள் வந்து ஆடுறோம். அதனால் இதில் நாங்கள் ஆடுற மாதிரி சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து ஆட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் சொன்னது என்னமோ வந்து உண்மைதான். இப்போ நம்ம இந்தியா தொடரில் கூட வந்து ஏதோ நம்ம இந்தியா கிட்ட வந்து தோத்தாங்க. இப்போ அதை விட மோசமாக போய் ஆப்கானிஸ்தான் கிட்ட வந்து தோக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து cricket வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து காரணமாக வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இங்கிலாந்து அணியை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. குரூப் பியில் வந்து முதல் அணியாக பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வெளில போயிட்டாங்க. மீதி இருக்க 3 அணி ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான். இதில் ஆப்கானிஸ்தானுக்கும் நமக்கு ஆஸ்திரேலியாவுக்கும் ஒரு மேட்ச் இருக்குது. அதில் ஜெயிக்கிற டீம் பார்த்தீங்கன்னா செமிக்கு வந்து வருவாங்க. அதே மாதிரியே இங்கிலாந்துக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையான மேட்ச் இருக்குது. அதில் சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சாங்கன்னா அவங்க செமிக்கு வந்து வருவாங்க. தோத்தாங்க அப்படின்னா என்ன வேணாலும் வந்து நிலமை வந்து மாறலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் வந்து இருக்குது. இப்போ வந்து gavaskar வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. என்ன தம்பி, எங்கள் ஊரில் ஆடினப்ப பனிமூட்டமாக இருக்குது, கண்ணு தெரியலை, புகை மூட்டமாக இருக்குது அப்படின்லாம் வந்து சொன்னீங்களே, இப்போ லாகூரில் நடந்த போட்டியில் வந்து மோசமாக ஆடி இருக்கீங்களே நீங்கள், இப்போவும் வந்து நபி ஓவரில் வந்து நீங்கள் வந்து அவுட் ஆயிருக்கீங்களே, அப்போ இங்கே எப்படி லைட்லாம் நல்லா எரிஞ்சுதா, கண்ணு தெரிஞ்சுதா? நீங்கள் ஆடின விதத்தை பார்க்குறப்ப ஏதோ பவுலருக்கு வந்து நீங்கள் ஏதோ கேட்ச் ப்ராக்டிஸ் கொடுத்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி gavaskar பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன்னா வந்து ஹாரி ப்ரூக் வந்து நபி ஓவரில் அவுட் ஆயிருப்பார். நபி ஓவரில் ஈஸியான ஒரு கேட்ச் கொடுத்து அவரே காட்டன் போல்டு ஆக்கியிருப்பார் நம்ம ஹாரி ப்ரூக்கை. அப்போ வந்து தொடர்ந்து ஸ்பின்னர்ஸ்க்கு அகைன்ஸ்டாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஹாரி ப்ரூக் வந்து தடுமாறி வந்துட்டுருக்காரு. அப்போ வந்து அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணாமல் சும்மா லைட் எரியல, புகமூட்டமாக இருக்குது, கண்ணு தெரியல அப்படின்னு சொன்னதுக்காக gavaskar பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாகவே வந்து அசிங்கப்படுத்தியிருக்காரு. நன்றி.